කොන්දපණ නැතුව ආණ්ඩුව තමයි මේ තියෙන්නේ. අපේ ප්‍රභාකරන් රණවුරුවට එක දවසක්වත් එයා හානිය කරේ නෑ.
ஜேவிபிக்கு வால் பிடித்தாலும் அங்கே அவர்களுடைய செம்புகளை தூக்கினாலும் தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன், நாங்கள் தமிழர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
මම කොටින මම බය නැතුව මේ එකසිය පනස් නවයක් ඉන්නවා. ඕගොල්ලෝ ආණ්ඩුව තියෙනවා, සී අයි ඩී තියෙනවා, ඕන වෙලාවට ඔයාලා මරන්න පුළුවන් මාව.
අපේ නායකයෝ අපේ නායකයෝ කියන්නේ කොටි රස්තේ අර ඔයගොල්ලෝට රස්තවාදී වුණාට අපිට අපේ නායකයෝ කියලා අවුරුදු ටිකක් අපි හිතාගෙන හිටියා.
Uh, ගරු Doctor Ramanathan Arjuna, you have seven minutes.
கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களே, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அதிபர் ரஜீவன் அவர்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய சிறு கைத்தொழில் மற்றும் நடுத்தர கைத்தொழில் தொடர்பான இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணை வித விவாதத்தை கொண்டு வருவதற்கு உண்மையாகவே யாழ்ப்பாணத்தின் மக்களின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் மிகவும் சந்தோஷமும் மனமார்ந்தமான ஒத்துழைப்பையும் தருவதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் நான் முதற்கண் நன்றி அடைகிறேன் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு. ஆனால் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இவ்வாறான பிரதேச அதாவது பிரதேச அபிவிருத்திக்குரிய பிரேரணைகளை கொண்டு வரும்போது நீங்கள் ஒரு தமிழர், நீங்கள் ஒன்றை மறக்கக்கூடாது. நீங்கள் எவ்வாறு தான் ஜேவிபிக்கு வால் பிடித்தாலும் அங்கே அவர்களுடைய செம்புகளை தூக்கினாலும் தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன், நாங்கள் தமிழர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னை விட வயது மூத்தவர், என்னுடைய அண்ணனுக்கு வயது வயது அண்ணன் வயதுக்குரியவர். ஆனால் ஒரு காலத்திலே நீங்களும் நானும் உங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதே அரசாங்கம் செய்த ஒடுக்குமுறைகளால் வடக்கு மாகாணத்திலிருந்து புத்தக பைகளுடன் சைக்கிளில் கிளாலி மூலம் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால் இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வரும்போது நீங்கள் கிழக்கு மாகாணத்தை மறக்கக்கூடாது. வடக்கு கிழக்கு சேர்ந்த தமிழர் தாயகம் என்பதை தாங்கள் மிகவும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிரேரணைகளை கொண்டு வரணும். இது மிகவும் கவலை அளிக்கிறது என்றால் இந்த பிரதேசவாதமான இந்த பிரேரணை சற்று கவலை அளிக்கிறது. நீங்கள் தெரியாமல் அந்த பிழைகளை விட்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இரண்டாவது விடயத்துக்கு வருகிறேன். எங்களுடைய நீங்கள் இப்போது சொன்ன இந்த விடயம் உண்மையாகவே மிகவும் முக்கியமானது. நான் மேலதிகமாக சொல்லவில்லை. நிசாம் காரியப்பர், நீங்கள் எல்லாருமே முக்கியமாக வடக்கு மாகாணத்திலே என்னென்னத்தை ஏற்றுமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு ஏற்றுமதி துறையிலே அனுபவம் உள்ளவன் என்பதற்காகவும் இதுவரை கிட்டத்தட்ட இலங்கை பெறுமதிக்கு நான்கு வருடங்களில் நூற்றி பத்தாயிரம் யூஎஸ் டாலர்ஸுக்கு ஏற்றுமதி செய்தவன் என்ற அடிப்படையிலும் நான் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். இலங்கையிலிருந்து தேயிலை உற்பத்திக்கு அடுத்ததாக ஏற்றுமதி செய்யப்படுவது வந்து தோல். தோல் பதனிடும் தொழிற்சாலை வடக்கு மாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இன்றைக்கு ஒன்று கூட இல்லை. நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் நான் அதை சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால் இந்த தோல் பதனிடும் இந்த தொழிற்சாலையானது மிகவும் முக்கியம். ஆகவே நீங்கள் இவ்வாறான ஒரு விடயங்களை கொண்டு வரும்போது இரண்டாவதாக ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த தோல் பதனிடும் தொழிற்சாலையை நீங்கள் எங்களுடைய சாவகச்சேரியில் முன்வைத்த நான் உங்களுக்கு சாவகச்சேரி மத்திய பொருளாதார நிலையத்தை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் அது இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இன்று கூட திறக்காமல் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ குழப்ப வேண்டாம். දැන් බාධා කරන්න එපා කියන්න කතා කරලා ඉවර වුණාට පස්සේ කතා කරන්න කියන්න.
ஆனால் என்ன நடக்கிறது என்றால் எங்களுடைய சாவகச்சேரியை கூட இந்த டிசிசி மீட்டிங்கில் கதைத்து எத்தனை நாட்கள் எத்தனை நாட்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஞாபகப்படுத்துகிறேன். முப்பதாம் தேதி டிசிசி மீட்டிங் இருக்கிறது, நீங்களும் பாருங்கள், நானும் பாருகிறேன், கதைப்போம். அது கூட மீடியாக்களிலே வேறு முக்கியமான விடயம். ரெண்டாவது මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. අපි දෙමළ ජනතාව අපේ වෙනුවට මෙච්චර කාලෙ මේ ආණ්ඩුවේ රණ්ඩු වුණා. මේ අපේ නායකයෝ අපේ නායකයෝ කියන්නේ කොටි රස්තේ අර ඔයගොල්ලෝට රස්තවාදී වුණාට අපිට අපේ නායකයෝ කියලා අවුරුදු ටිකක් අපි හිතාගෙන හිටියා. එතකොට අපි අපේ නායකයෝ තාම හිත ගොඩ අපි තාම ගරු කරනවා ඒගොල්ලෝට, ඒගොල්ලෝ අපි තාමත් ගරු කරලා ඒගොල්ලෝ සලකනවා. හැබැයි කොඳපණ නැතුව සිංහල ජනතාව වෙනුවට රණ්ඩු වැරපු රණවිරුව ඔයගොල්ලෝට අද කියන්න බැරි නම් රණවිරුවා කියලා. ඒක එකක්. දෙවෙනි එකක් තමා ඔයාලගේ සුදුන් නැති හැදුන් හැඳු නැති කියලා මන්ත්‍රී කෙනෙක් ඉන්නවා, ඇමති කෙනෙක් ඉන්නවා. එයා අද මට අදලා කිව්වා මම උතුරේ ඉන්න ජනතාව උතුරේ ඉන්න ජනතාව හදන්න සෝල්ට් එක ලුණු මම මේ දකුණට ගේන්න එපා කියලා රණ්ඩු වෙනවා කියලා. එතකොට මම ඒක කිව්වා පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක මම මෙයාට ගහනවා කියලා. මං ගහනවාමයි. හැබැයි අපි දෙමළ මිනිස්සු කවදාවත් දැන් කියන්නේ නැහැ. කවදාවත් කියන්නේ නැහැ උතුරේ හදන්න ලුණු ටිකක් දකුණට ගේන්න එපා කියලා. අපි කියන්නේ උතුර හදන්න ලුණු එක එතනම පැක් කරලා පැක් කරලා ගේන්න ඔයගොල්ලෝ දකුණට ගෙයිල්ලා ප්‍රයිවට් කම්පැනි වලට විකුණනවා කියලා. දැන් අඩුම ගාණක් මේකවත් කරන්න බැරි නම් උතුර උතුර හදන්න ලුණුව උතුර පැක් කරලා ආපහු රටට බෙදන්න බැරුව දකුණට ගෙනල්ලා ගෙනල්ලා ඒක මේ කම්පැනි වලට කෝපරේට් වලට වැඩිපුර ගාණට විකුණන්න ඒක කතා කරන්න ගියාම
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු දෙකක කාලයක් පමණයි තිබෙන්නේ.
thank you. Uh, so හැඳි නැති කියන්නේ මොකද්ද? ආයේ ප්‍රදේශවාද කතා කරනවා. එයා කියන්නේ මම කිලිනොච්චි ඉන්න එක්කෙනාට එතන මේ මැනේජර් පොසිෂන් එකට එන්න විදිය එන්න දෙන්න නැතුව බාධා කරනවා කියලා. සුදුන් හැදුන් හැඳි නැති එයාගේ මේ අමාත්‍ය අමාත්‍යාංශයක ඉන්න ඩිපාර්ට්මන්ට් එකේ එයා දන්නෙත් නෑ. අද දැනට මේ එලිපන් අලිමන් කඩ සෝල්ටරීන් එකේ ඉන්න එක්කනා ජැෆ්නා එක්කනා. එයාට එයාව අයින් කරන්න කියලා මම ඉල්ලනවා. ඉල්ලන්නේ කොහමද? අනිත් එක මේක දැනගන්න ඕනේ මේ රටේ ජනතාව කොච්චර බොරු කරොත්. දැන් මාව කොටි විදියට මේගොල්ලෝ ප්‍රකාශ කරනවා. මම කොටි නම් මම බය නැතුව මේ එකසිය පනස් නවයක් ඉන්නවා. ඕගොල්ලෝ ආණ්ඩුව තියෙනවා, සී ඒ ඩී තියෙනවා, ඕන වෙලාවට ඔයාලා මරන්න පුළුවන් මාව. ඒ වුණාට බය නැතුව මම කියනවා මේක අපේ අපේ හිතේ තියෙන එක අපි දෙමළ මිනිසුන් හිතේ තියෙන එක කියනවා. හැබැයි එකසිය පනස් නවය තියාගෙන මේගොල්ලෝට කියන්න බැරි, ඒගොල්ලෝගේ රණවිරුව ඒගොල්ලෝගේ රණවිරුව කියලා පිළිගන්නත් බැරි කොන්දපණ නැතුව ආණ්ඩුව තමයි මේ තියෙන්නේ. අපි අපි සලකලා තියෙනවා අපේ ප්‍රභාකරන් රණවිරුවට එක දවසක්වත් කවදාවත් එක දවසක්වත් එයා හානිය කරේ නෑ. හානිය එයාගේ නම සවුත්තු කරේ නෑ. අපි රණවිරුවව රණවිරුව විදියට එල්ලාලව අපි ඒ විදියට බැලුවා. එල්ලාලව අපි ඒ විදියට අනුරාධපුර රජේ අවුරුදු හතරක් එයා අරගෙන ගියා තප්පර විස්සක් දෙන්න.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
එතකොට අපි ඒ ඒ විදියට සිංහල ජනතාව එල්ලා දෙමළ රජව ඒ විදියට සලකලා තියෙනවා. හැබැයි ඒගොල්ලෝගේ රණවිරුවවත් ඒගොල්ලෝට මේ සලකන්න බැරි ගවර්න්මන්ට් එකක් ඒ විදියට ඒගොල්ලෝ සලකන්න බැරි ආණ්ඩුවක් එකසිය පනස් නවය තියෙනවා කියන්නේ ඒක මාර දුකයි. තව එකක් කියන්න කැමතියි.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
විනාඩි විස්ස දෙන්න සුදන් නැති නැති කවුද ඉන්න විනාඩි විස්ස දෙන්න.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
ඒ වගේ තව ඇමති කෙනෙක් කියනවා අපේ මිනිස්සු මැරලා තියෙනවා, ඒක අපිට කියන්න බැරිලු, අපිට ලෝ එකක් පාවිච්චි කරනවලු, අපේ මිනිස්සු මැරලා තියෙන මිනි මරලා තියෙන එක කියන්න බැරි. ඒ තත්ත්වයට තමයි මේ රට ගිහිලා තියෙන්නේ. ඒ තත්ත්වයට තමයි මේ ආණ්ඩුව ගිහිලා තියෙන්නේ. ලැජ්ජයි. මේක කියන ලැජ්ජයි. Thank you Rajeevan.
ගරු චතුරංග අබේසිංහ මන්ත්‍රීතුමා ඔබතුමාට මිනිත් ඔබතුමාගේ පොයින්ට් එක කියන්න.
இது நான் இந்த சபையிலே அஹ், முதலிலே நான் அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி என அஹ், பிரித்து காட்டுகின்ற நாங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். அதே போன்று இவர் அஹ், நாங்கள் கொண்டு வந்த விடயம் வ- வடக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமானது. ஆனால் அதை அஹ், வேறுபடுத்தி திருப்பி அ- அந்த விடயத்தை அஹ், வேறு சில செலுத்துவதை நான் இதை கண்டிக்கின்றேன்.
හොඳයි. ඔබතුමාට කාරණේ පැහැදිලි. ඔව් පොයින්ට් එකක් නෙමෙයි. අපි ඊළඟ කතාවට යමු.